ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த நாட்களில் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். நம்பிக்கை இல்லாத ஒரு உலகத்திலே நம்ம வாழ்கிறோம். எங்கு பார்த்தாலும் பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், கல கலகங்கள், குழப்பங்கள், இப்படி பலவிதமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனமென்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். விலகாத நிழலே, விலகாத நிழலே, என்னை விட்டு விலகாத நிழல் நீரையா. விலகாத நிழலே, விலகாத நிழலே, என்னை விட்டு விலகாத நிழல் நீரையா. ஆமென். நம்ம இங்கே வா பார்க்கிறோம், வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தினவர். ஆமென். அவர் எவ்வளவு பெரிய தேவன், எத்தனை வல்லமையுள்ள தேவன், எத்தனை அற்புதமான தேவன். அந்த தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை என்னுடைய ஜனமென்று நான் சொல்வதற்காக என்னுடைய வாயின் வார்த்தையை உன் வாயிலே நான் வைத்து உன்னை என் கரத்தின் நிழலினாலே மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆமேன். நாம் தேவனுடைய வார்த்தையை சொல்ல சொல்ல, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது, அந்த தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது, அந்த வார்த்தைகளின்படி நாம் நடக்கும்போது நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தேவன் தருகிறார். அவருடைய கரத்தின் நிழலினாலே நம்மை மூடி அவர் மறைக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கரத்துக்குள்ள நமக்கு தேவையான எல்லா பாதுகாப்பு, எல்லா ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தேவன் அவருடைய கரத்துக்குள்ளே தேவன் வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, நமக்கு விரோதமாக வருகிற எந்த ஆயுதமானாலும் அது வாய்க்காதே போகும்படியாய் தேவன் அவருடைய கரத்திலே நம்மை மூடி மறைக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களில தேவனுடைய வார்த்தையை நாம் முக்கியப்படுத்தி அந்த வார்த்தையை நான் மகிமைப்படுத்துவோம்.
தேவனுடைய வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். இப்படி நாம் செய்யும்போது நிச்சயமாகவே அவருடைய கரத்தின் பாதுகாப்பு, அவருடைய கரத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிறவராயிருக்கிறார். பரலோக தகப்பனே, உம்முடைய நல்ல அன்பின் கரத்தின் நிழலுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தொடர்ந்து வந்து எங்களை விட்டு விலகாத நிழலாய் எங்களோடு கூட கடந்து வருகிறவரே உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய செட்டைகளின் நிழலுக்குள்ளே எங்களை மறைத்து தீங்கு எங்களை தொடாதபடி பாதுகாக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் யார் யார் கர்த்தாவே ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு பாதுகாப்பு இல்லையே, நான் தனிமைப்பட்டு இருக்கிறேனே, எனக்காக என் காரியங்களை பொறுப்படுத்தி நடத்துவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே யார் யார் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளிலே கடந்து போகிறார்களோ, அவர்களுடைய வாயிலே என் தேவன் உம்முடைய வார்த்தையை வைக்கிறவர் அப்பா. அவர்களை பார்த்து நீ என் ஜனம் என்று சொல்லுகிறவர் அப்பா. உம்முடைய கரத்தின் மறைவுக்குள்ள வைத்து சகல காரியங்களை அவர்களுக்காக நீ செய்து கொடுக்கிற தேவன் கர்த்தாவே, உம்முடைய அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவருடைய காரியங்களை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா, பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா. என் பிள்ளைகளுக்காக சகலத்தையும் செய்து முடிக்கிற தேவன் ஆண்டவரை அப்படியே செய்து எல்லாவற்றையும் செய்து முடித்து கொடுப்பீராக. இருதய வாஞ்சைகளை நிறைவேற்றி கொடுப்பீராக. உம்முடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.